Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, இந்த சண்டே நாங்கள் சிக்கனோ மட்டனோ எதுவுமே எடுக்கல. மீன் சாப்பிடணும்னு தோணுச்சு. அதுவுமே ஃப்ரெஷ்ஷான மீனாக சாப்பிடணும்னு தோணுச்சு. ஸோ உடனே வண்டியை தூக்கி கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஏரியா இது. தர்கா ரோடு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும் ஹைதராபாத்தில். அங்கே வந்து ஒரு பெரிய சர்க்கிள் இருக்குது, தாபா சர்க்கிள்னு சொல்லி. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து இந்த இடம் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தராங்கன்னு. இங்கே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முழு மீன், அதாவது உயிரோட உள்ள மீனை ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பிடிச்சி தருவாங்க.
இரு, அவங்க கையில இருக்கிறது இது எப்படி தெரியும் தெரியல. அதான் அவங்க கையில இருக்கிறத எடுக்கிறேன் நான்.
உங்களுக்கு ஒரு கிலோவில் வேணுமா இல்லை ரெண்டு கிலோவில் வேணுமான்னு நீங்கள் சொன்னால் போதும், அவங்க ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளுக்கு அதே மாதிரி பிடிச்சி தருவாங்க. பாருங்கள் எவ்வளோ உயிர் உள்ள மீன் வந்து மிதந்துட்டுருக்குன்னு சொல்லி. நம்ம மீன் கடையில் போய் வாங்குவோம், என்னென்னா ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் இதாக தான் வாங்குவோம். ஆனால் இங்கே பாருங்கள், உயிரோடு உள்ள மீனே நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி தருவாங்க. இந்த கடையோட ஸ்பெஷலே அதுதான். நாங்கள் வந்து இன்றைக்கி விரால் மீனுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை தான் வாங்கினோம். பாருங்கள், இதுவுமே உயிரோடு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இறாலுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கூட இருக்குது.
நான் அது கொஞ்சம் வாங்கிட்டு இறால் வாங்கலாம்னு நினைச்சேன்.
நம்மளுக்கு தேவையானதை அவங்க வந்து தருவாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த மீனை தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த மீனோடைய கிலோ எவ்வளோ அப்படின்னா one point eight seven something வந்துச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டு கிலோ கிட்ட வந்துச்சு. இதை தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம் இன்னைக்கு. இங்கே வந்து என்ன ஒரு இன்னொரு ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த கடை பக்கத்துலேயே அவங்க வந்து க்ளீன் பண்ணி தராங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ண முடியல வீட்டில் கொண்டு போய் அப்படின்னா இங்கே கொடுத்தீங்கன்னா அவங்களே க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. என்ன கிலோ கணக்குக்கு ஏற்ற மாதிரி பைசா ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ அது மாதிரி நீங்கள் கொடுக்கணும். பாருங்கள், இப்போது ஒரு அந்த பையன் வந்து எடுத்துகிட்டு இருக்கான். ஒரு ஆள் வந்து கேட்டாங்க.
அவன் ஃபேஸை காட்டல, நானு
பாருங்கள் மீனை வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எத்தனை கிலோ அது மாதிரி அவங்களுக்கு தெரியுது, அவங்களாட்டே பார்த்து எடுத்து தராங்க.
காட்ட வேணான்ட்டால அவன் குடிக்கிறது மட்டும் காட்டுறேன்.
இந்த கடையோட முக்கியமான ஸ்பெஷலே இதுதாங்க. இந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே மீன் வாங்கணும் அப்படின்னா இங்கே தான் போய் வாங்குறாங்க. நாங்களுமே ஹைதராபாத்தில் வந்த நாள்லேருந்து மீன் வேணும் அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இங்கே தான் போய் வாங்குவோம். ஏன்னா திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும் போது. பாருங்கள் எவ்வளோ உயிரோடு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் வந்து வாங்குறாங்கங்க. எங்களுக்கு தெரிஞ்சு ஹைதராபாத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கடையில் வந்து வாங்கி பாருங்கள். ஆல்மோஸ்ட் சண்டே மார்னிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் இன்றைக்கி போனது வந்து ஆஃப்டர்நூன் டைம் தான் போனோம். பாருங்கள் அப்போ கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்மளுக்கு தேவையான மீனை நம்ம போயிட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இந்த கடையோட ஸ்பெஷலே அதுதான். சண்டே மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன், அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு ஈவினிங் டைம் வரைக்கும் அவங்க விற்றுட்டு தான் இருக்காங்க. பாருங்கள் என் ஹஸ்பண்டு போய் பார்க்குறாரு எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த ஆள் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கிலோ கிட்ட மீன் வாங்கியிருப்பார். தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, மீனை தேடி தேடி ஒரு வழியாக பத்து கிலோ கிட்ட வாங்கியிருப்பாங்க.
அவ்வளோ மீனையும் அவங்க வாங்கி கொண்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு மீன் கடை எங்களுக்கு தெரிஞ்சது ஹைதராபாத்லனா இதுதான். பாருங்கள், சைட் பை சைடு வாங்குறாங்க, கிலோ கணக்கில் போடுறாங்க, அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்து க்ளீன் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டட் வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, அந்த லைக் பட்டன் இருக்கும், அதையுமே கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Bye friends.